வணக்கங்கண்ணே.
வணக்கம்.
அண்ணா, இப்போ தமிழகத்தில் நடக்கக்கூடிய இந்த அரசியல் மாற்றங்களை வந்து நீங்கள் ப கவனிச்சது உண்டுங்களாண்ணே?
ஆ கண்டிப்பாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். தினமும் செய்திகளில் வருது இல்லை, கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இப்போ அதாவது அடுத்து வரக்கூடிய தமிழக அந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து தமிழகத்துக்கு வந்து சிஎம்மாக யார் வந்தானே நல்லா இருக்கும், வந்தால் என்னென்ன பண்ணுவாங்க?
கண்டிப்பாக. அதாவது அதாவது முதலமைச்சராக ஆள்றதுக்கு வர்றவங்களை விட இந்த நாட்டுக்கு அடுத் என்ன தேவை அப்படிங்கிற தெரிஞ்சவங்க வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட இது.
அப்போ தெரிஞ்சவங்கன்னா யாருண்ணே?
அப்படி பார்க்கும்போது அப்படி பார்க்கும்போது இப்போ இருக்கிற அரசியல் தலைவரில் தமிழ்நாட்டை பற்றி முழுசாக தெரிஞ்சவர் அப்படின்னா seeman அண்ணன் மட்டும்தான்.
எப்படி நான் எதை வச்சுன்னு சொல்கிறீங்க?
ஆமாம், வேறு எந்த அரசியல் தலைவரும் இயற்கை வளங்களை பற்றியோ காடுகளை பற்றியோ மலைகளை பற்றியோ பேச சொன்னால் யாருக்கும் எதுவும் தெரியாது. seeman அண்ணனை தவிர இயற்கை வளங்களை பற்றி பேசுகிற அரசியல் தலைவர் வந்து யாரும் கிடையாது. ரெண்டாவது, நிறைய பேர் அவரே கேள்வி கேட்குறாங்கல்ல, ஏன் மலைக்கு ஓட்டு இருக்கா, மாடுக்கு ஓட்டு இருக்கா அப்படின்லாம் கேட்குறாங்க. ஆனால் அதெல்லாம் இருந்தால் தான் மனுஷன் வாழ முடியும் அப்படிங்கிற அந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாதவங்க தான் இன்றைக்கி அரசியலில் இருக்காங்க. ஸோ அந்த இதெல்லாம் பார்க்கும்போது seeman அண்ணா தான் வரணும். அவர் வந்தால் தான் தமிழ்நாடு நல்லாயிருக்கும், மக்கள் வந்து உயிரோடாவது வாழ முடியும்.
மக்களுக்கு வந்து பசுமாடு வழங்குறது இந்த மாதிரி திட்டங்கள்லாம் வச்சாங்க. அப்போ அவங்களாம் கால்நடை இயற்கையெல்லாம் பார்த்தாங்க திட்டங்கள் பண்ணியாங்க.
இல்லை, அது பேரளவுக்கு தானே இருந்தது. மாடுகள் வந்து கொடுத்தாங்க சரி, அந்த மாடுகள் மூலமாக வரக்கூடிய வருமானத்துக்கு ஏதாவது நம்ம அடுத்த கட்டமாக என்ன பண்ணாங்க? இப்போ நெல் இருக்குது, விளைய வைக்கிறாங்க, அதை பாது பாதுகாக்கிறதுக்கு எந்த ஒரு ஒரு சேமிப்பு கிடங்கோ எதுவுமே இல்லை. இப்போ மாடு கொடுத்தாங்க, ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது எல்லாத்துக்கும் மாடு கொடுத்தாங்க. அந்த மாடு கொடுத்தாங்க சரி, அதுக்கான மேய்ச்சல் நிலங்கள் அது ச எல்லாத்தையுமே இப்போ எதுவுமே இல்லையே. இயற்கை வளங்களை பாதுகாக்கக்கூடிய எந்த ஒரு நம்ம பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தென்கலம் சொல்லி ஒரு ஊர் உண்டு, நம்ம கங்கை கொண்டான் சிப்காட்டு பகுதியில். அங்கே ஏகப்பட்ட மேய்ச்சல் நிலங்கள் உண்டு. அவங்க பாட்டுக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க, தனியாருக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க. கால்நடைகள் மேயறதுக்கு எந்த ஒரு இடமும் இல்லை. நம்ம எல்லா நேரத்துலையும் வந்து கால்நடை தீவனம் வெளியில் வாங்கி நம்ம கால்நடைகளுக்கு கொடுக்கும்போது அது எப்படி நமக்கு அது இந்த பொருளாதாரம் வந்து மிச்சப்படும் அவங்களுக்கு.
வாக்கு சேகரிக்கணும்னா நேரடியாக மக்கள்கிட்ட போய் நாம் தமிழர் கட்சி வந்து வாக்குகளை கேட்கலாம். அது இல்லாமல் ஏன் மா ஒவ்வொரு மாநாடுகள், கடலம்மா மாநாடு, மாநிலங்களுக்கு இந்த மாநாடை வச்சு எப்படி அந்த வாக்குகளை சேகரிக்க
ஆமாம். இல்லை, அது என்ன வருதுன்னா, ஏன் அந்த மாநாடெல்லாம் போடுறாங்க அப்படின்னா, மக்கள்கிட்ட போய் பேசி எனக்கு வாக்கு செலுத்துங்க அப்படிங்கிறதையும் தாண்டி இந்த கடலோட முக்கியத்துவம் என்ன, அவர் வந்து வாக்குக்காக அப்படிங்கிறதையும் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஓட்டுக்காக அப்படிங்கிறது அது ரெண்டாவது பட்சம்தான். மக்களுக்கு முதல்ல ஒரு புரிதல் இருக்கணும். வாக்கு செலுத்துறவங்க சும்மா ஒரு திரை கவர்ச்சியோ ஒரு கண்ணை மூடிட்டோ வாக்கு செலுத்துறவங்களா எனக்கு செலுத்த வேண்டாம் தான் அண்ணன் எப்போவுமே சொல்லுவாங்க. அதாவது அடிப்படை அரசியல் புரிஞ்சு வாக்கு செலுத்தணும். நம்ம ஏன் அந்த அந்த ஓட்டை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு போடுறோம் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் வந்து கடலோட முக்கியத்துவம் என்ன, மலைகளோட முக்கியத்துவம் என்ன, ஆடு மாடுகள் இருக்கிறதுனால நமக்கோட விவசாய ஆடு மாடுகள் மூலமாக தான் விவசாயத்தை வந்து நம்ம பெருக்க முடியும். அது மூலமாக வரக்கூடிய வருமானத்தை நம்ம பெருக்க முடியும் பால் பொருட்கள் மூலமாக. இப்படி பனை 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 மரங்களுக்காக ஒரு மாநாடு நடத்தினாங்க. பனை பொருட்கள் வச்சு தான் இன்றைக்கி வந்து பொருளாதாரமே அதில் தான் இருக்குது தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதெல்லாம் முன்னெடுக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி. அதை பற்றின ஒரு அடிப்படை புரிதல் வந்து மக்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மாநாடுலாம். இது வந்து அதாவது வெளியேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஆனால் இதுதான் ஓட்டாக மாறும் அப்படிங்கிறதான் நான் உள்ளே இருக்கிற எங்களோட ஒரு புரிதல்.
இப்போ இப்போ சினிமா மோகத்தை பற்றி பேச இருந்தீங்க, பதில் சொல்லியிருந்தீங்க. இப்போ விஜய் அவங்க வந்து புதுசாக கட்சி தொடங்கி இருக்காங்க, நீங்கள் அதை எப்படின்னா பார்க்க பார்க்குறீங்க உங்களுடைய பார்வை?
இல்லை, பொதுவாக அரசியலமைப்பு சட்டப்படி யார் வேணாலும் கட்சி தொடங்கலாம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அப்படி தொடங்கி இங்கே வரும்போது முன்னாடி வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து யார் வந்தாலும் இங்கே ஏற்றுக்கிற மனநிலையில இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இங்கே உழைச்சா கூட இப்போ வாழ முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் வந்து இங்கே இருக்குது. அப்படிங்கும்போது வெறுமனையாக திரை கவர்ச்சியை மட்டும் வச்சுக்கிட்டு தான் அவங்க விஜய் வராங்க. அவங்களோட கொள்கை என்ன, தமிழ் தேசியமாக திராவிடமான்னு கேட்டால் ரெண்டும் கலந்த கலவைங்கிறாங்க. அப்படி ஒன்று இங்கே கிடையவே கிடையாதுல்ல. தமிழ் தேசியங்கிற பாதை வேற, திராவிடங்கிற பாதை வேற. அதுக்கு விளக்கம் கூட அவங்க யாருமே இது வரைக்கும் சொன்னது கிடையாது. தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்ன, இது ரெண்டும் தான் எங்களோட ரெண்டு கண்ணு அப்படின்னா அந்த ரெண்டுக்கான ஒரு விளக்கத்தை அவங்க சொல்லணும்ல. இது வரைக்கும் விஜய் கட்சிக்காரங்களோ அவர் விஜய் எங்கேயுமே சொன்னதில்லை. வெறுமனே அவர் என்ன ஒரு திரை கவர்ச்சி, அவரை பார்க்கறதுக்காக முண்டி அடிச்சுட்டு வராங்க. அப்படி வர்ற சின்ன பசங்களை வந்து ஒரு ஒரு நாள் கூட அவரை ஒழுங்குபடுத்தினது இல்லை. ஒரு தலைவன் அப்படின்னா இப்போ சீமான் அண்ணன் இருக்காரு, கோயம்புத்தூர்ல மாநாடு நடந்தது, கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் பேர் மேலே கலந்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. அகவணக்கம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஒரு குண்டூசி உள்ற சத்தம் கூட கேட்குற அளவுக்கு அமைதியாக இருப்பாங்க. அப்படி எவன் எந்த அப்படி ஒரு தலைமை பண்பு இருக்கணும் எந்த ஒரு தலைவனுக்கும். அது வந்து விஜய் கிட்ட விஜய் சொன்னாலே அவங்க அவங்க ஆட்கள் கேட்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது தலைமை பண்பு இல்லாதவங்க வந்து தலைமைக்கு வந்தால் அது மிகப்பெரிய ஒரு ஆபத்து. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு திமுகவை அழிக்கிறதுக்கே நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். தாவக்காங்கிறது பல திமுகவுக்கு சமம் அப்படிங்கிறது தான் என்னோட தனிப்பட்ட கருத்து.
இப்போ இளைஞர்கள் நீங்கள் சொல்லும்போது இளைஞர்கள் பெண்கள் வந்து அதிகமாக அந்த சினிமா முகத்தில் விஜய் அவங்க கட்சியை சப்போர்ட் பண்ணுறதா சொன்னீங்க. இவங்களுக்கு நீங்கள் சொல்கிறதா அட்வைஸ் பண்ணுறதா இருந்தால் என்னென்ன சொல்லுவீங்க?
நம்ம என்ன சொல்கிறோம்னா அண்ணன் சொன்னது தான், உங்களுக்கான தலைவனை வந்து திரையில தேடாதீங்க, தயவு செஞ்சு தரையில தேடுங்க. நமக்கு ஒரு நமக்கு ஒரு பிரச்சனைனா யார் முன்னாடி நிற்பா, உண்மையிலேயே நமக்காக யார் வருவா அப்படிங்கிறது தான் அப்படிங்கிறத பார்த்து வாக்கு செலுத்துங்க. கண்ணை மூடிட்டு சினிமா மோகத்தில் போகாதீங்க. இது நம்மளை மட்டும் பாதிக்காது. இதுக்கு முன்னாடி நம்ம பெரியப்பா சித்தப்பா நமக்கு முன்னாடி இருந்த தலைமுறையில் உள்ளவங்க பண்ண தப்பை நம்ம நம்ம வந்து சரி பண்ணணும். அதுக்கான பொறுப்பு கடமையும் நமக்கு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ அதாவது தமிழ் தேசியமும் தனக்கு ஒரு இது ஒரு கொள்கைன்னு சொன்னாங்க விஜய். ஆனால் ஒரு கொள்கைன்னு சொன்னாங்க.
தமிழ் தேசியம் திராவிடமும் என்னோட இரு கண்கள் அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்க.
ஆனால் இப்போ லாஸ்ட் வீக்கில் வந்து மேதகு அண்ணன் கேப்டன் பிரபாகரன் அண்ணனோட பிறந்த நாளுக்கு வந்து எந்த ஒரு வாழ்த்துக்களையும் விஜய் அவங்க தெரிவிக்கலை. இதை நீங்கள் எப்படின்னா பார்க்குறீங்க? இது உண்மையில அவங்க அந்த தமிழ் தேசியங்கிற கொள்கையை வந்து சரியாக தான் அவங்க சொல்கிறாங்களா இல்லை மேம்போக்கா?
கேப்டன் இல்லை, நம்ம கேப்டன் கேப்டனுங்கிற அவருக்கு வாழ்த்து அவர் பிறந்த நாளுக்கு எதுவும் சொல்லலை. அதையும் தாண்டி இப்போ மாவீரர் நாள் வந்தது, அதுக்கு எதுவும் பதிவு போட்டாரா அப்படிங்கிறது தெரியல எனக்கு.
ம் போடலை போடலை.
ஆனால் போட்ட மாதிரி தெரியல இது வரைக்கும். அதாவது அவங்க வந்து அந்த சந்தர்ப்பத்துக்கு என்ன என்ன ஒரு தேவையோ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, முன்னாடி நம்ம தமிழ் தேசியம் மாவீரர் போட் மாவீரம் போற்றுதலும் சொல்லி போன மாவீரர் நாளுக்கு வந்து பதிவு போட்டாங்க. இந்த மாவீரர் நாளுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா ஒருவேளை அவங்க இதை வச்சு ஓட்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி இடத்துக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ரெண்டாவது விஜயகாந்தை பற்றி கேட்டீங்க இல்லையா, அவருக்கு அவருமே அவர் பையங்க இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு படம் எடுத்தாங்க. அந்த படங்களில் வந்து விஜய் நினச்சிருந்தா அதில் அவர் அவர் படத்தில் விஜயகாந்த் எப்படி நடித்து ஒரு கை தூக்கி விட்டாரோ அதே மாதிரி விஜய் வந்து அவன் அந்த அவங்களோட பையங்களை பையங்க கூட ஏதாவது நடிச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக அந்த படம் உலகம் பூராமே ஒரு மார்க்கெட்டிங் பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் அவங்களுக்கும் ஒரு பேர் கிடச்சிருக்கும். உண்மையிலே அவர் விஜயகாந்த் மேலே அன்பு வச்சுருந்தாரு அப்படின்னா அதை பண்ணியிருப்பார். அதுவும் அவர் பண்ணலை. இப்போ அவரோட விஜயகாந்தோட மிச்சம் இருக்கிற வாக்குகளை வந்து வாங்குறதுக்காக ஏதோ அவரை பற்றி கொஞ்சம் பேசுகிறாங்க. அவ்வளோதான் அதில் உண்மையை தவிர உண்மையான அன்பு இருக்கிற மாதிரி தெரில. சொல்லப்போனால் விஜயகாந்தா அவர் பயன்படுத்திக்கிட்டாங்க முன்னாடி.
இப்போ சமூக ஊடகத்தில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் தவெக கட்சிக்கும் கருத்து மோதல் அதிகமாக இருக்குது. இதை நீங்கள் எப்படின்னா பார்க்குறீங்க?
இல்லை, கருத்து மோதல்னு சொல்லிட முடியாது. கருத்து நாங்கள் பேசுவோம், பதிலுக்கு மோதுற அளவுக்கு அவங்களுக்கு கருத்து இருக்கான்னு தெரியல. வேணா அவ அவதூறு பொறுப்புவாங்க, ஆமகரிம்பாங்க, அவர் அண்ணன் பேசுகிற மாதிரி ஆமகரிம்பாங்க, ஏகே செவன்டி ஃபோர்பாங்க. அதை தாண்டி இன்னும் அவங்க வந்து அப்டேட் ஆகாமல் தான் இருக்காங்க. கருத்தியெல்லாம் மோதுற அளவுக்கு அவங்களுக்கு அவ்வளோ கருத்தியல் கிடையாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ இந்த ஊடகங்கள் வந்து அதான் விஜய் கட்சியை வந்து ரொம்ப பெருசாக காட்டுறாங்க. அது ஒரு ரொம்ப ஆபத்தான இதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவங்களுக்கு தகுதி இருக்கா அப்படிங்கன்னு மிகப்பெரிய கேள்விக்குறி தான் அது.
இப்போ இந்த இளைஞர்கள் வந்து அதிகமாக நான் தவெக கட்சியில் இருக்க அதை சார்ந்து போகிறதால நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஏதாவது வாக்கு ரீதியாக பாதிப்புகள் ஏற்படுத்துமாண்ணே?
இல்லை, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துறவங்க எல்லாமே கருத்து தெளிவு உள்ளவங்க தான். இப்போ நான் என்கிட்ட பேசுகிறேன், என்னோட அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அவங்களாம் படிக்காதவங்க. ஆனால் போய் அவங்களுக்கு தெரியும் யார் வந்து கூட்டணி இல்லாமல் தனிச்சு நிற்கிறது அவங்களுக்கு தெரியும். ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது seeman அண்ணாங்கிறது அவங்களுக்கு தெரியும். பனைத்தொழில் சார்ந்ததை பற்றி இந்த தென் மாவட்டத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, பனைத்தொழில் பற்றி கால்நடைகளை பற்றி பேசுகிற ஒரே தலைவர் நாம் தமிழர் கட்சி seeman அண்ணன் தான் அப்படிங்கிறது நான் நான் என்னையும் தாண்டி இங்கே கீழே இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு இந்த திமுக ஆட்சி வந்த அஞ்சு வருஷத்தில் அவங்க தேட ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும்.